பனை விதைகளை விதைக்கும் நிகழ்வாக எங்களுடைய சேந்தமங்கலம் பேரூராட்சியுடைய தலைவி சித்ரா தனபால் மற்றும் தனபால் அவர்கள் இந்த பனை விதைகளை நடக்கூடிய காட்சியை உங்களுக்காக பதிவு செய்திருக்கிறோம். இன்று நாங்கள் முதல்வரின் பனை விதையை சேகரிப்பு திட்டத்தில் நாங்களும் இணைந்திருக்கிறோம் என்பதை குறிப்பிடத்தக்கது. இந்த பனை விதைகளை சேகரிப்பவர் எங்களுடைய நண்பர் கார்த்தி அவர்கள். இவங்க ஏற்கனவே கார்த்தி உங்களுக்கு காமிச்சிருக்கோம். ஒரு நல்ல ஓவியர், நல்ல கலைநயமான ஓவியர். இப்போ வந்து தமிழகத்தினுடைய தமிழ் நாமக்கல் மாவட்டத்தில் ஓவியர் ஒரு பட்டம் கூட மாவட்ட ஆட்சியாளர்கள் இடம் வாங்கியிருக்காரு. அது அவருடைய விடாமுயற்சியாலும் ஊக்கத்தாலும் செஞ்சிட்ருக்காரு. அதை போல் இந்த மாதிரி நாமக்கல் மாவட்ட ஆட்சியாளரின் கரங்களால் கலை வளர்மணி என்ற பட்டத்தை பெறக்கூடிய காட்சியை உங்களுக்காக பதிவு செய்திருக்கிறோம். அவர் பெற்ற சான்றிதழும் உங்களுக்காக பார்வைக்கு.
கலை முதுமணி, கலை நன்மணி, கலை சுடர்மணி, கலை வளர்மணி விருதுகளை தொடர்ந்து கலை.
பனை விதையை நடுவோம் அப்படின்னு இந்த ஆண்டு எங்களோட இணைஞ்சு செயல்பட்டிருக்கிற கார்த்தி அவர்களுக்கு ஒரு நன்றியை சொல்லிக்கிறோம். இந்த ஆண்டு என்ன எங்கள் பக்கம் நடலை, இது புதுசாக ஒரு அவர் காந்திபுரத்தை சேர்ந்தவங்க, காந்திபுரத்தை சேர்ந்தவர். அந்த காந்திபுரம் குளம் தான் நீங்கள் பார்க்குறீங்க. அந்த குளக்கரை ஓரத்தில் இந்த பக்கம் செவுத்தோரத்தில் சாலை ஓரத்தில் நாங்கள் போட்டிருக்கோம். அந்த சந்துகளில் இருக்கிற சந்துகளில் இருக்கிற இடத்துல பாறையெல்லாம் ரொம்ப சந்தாக இருந்தது. அதனால் அப்படி அப்படியே போட்டிருக்கோன்னு வச்சுங்களேன். இந்த நெடுவுலையும் நாங்கள் இந்த பனை விதையை விதைச்சிருக்கிறோம். அடுத்த ஆண்டு கட்டாயம் இந்த இது எங்களுக்கு புதுமையான ஏரியா. நண்பர் கார்த்தி மூலமாக இந்த நிகழ்வை உங்களுக்கு பதிவிருக்கிறோம். ஒரு நண்பர் ஒருத்தர் வந்திருந்தார். அவரும் நாங்களும் பனை விதை விதைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அவர்கிட்டையும் கொடுத்து பனை விதைகளை நடக்கூடிய ஒரு வாய்ப்பு எங்களுக்கும் அவருக்கும் பனை விதை நட்ட ஒரு மகிழ்ச்சியோடு செய்கிறாரு. அவரும் பனை விதையை தோண்டி அவரும் ஒரு மகனும் வந்தாங்க. காரில் வந்து அதர் அசந்தர்ப்பமாக வந்தவங்க. இது நாங்கள் எதுவும் பிளான்லாம் பண்ணல, அவங்க பாட்டுக்கு வந்தாங்க, நடுறேனாங்க. சரி, அந்த பதினஞ்சு ஒம்பது அன்று முதல்வரின் பனை விதை சேகரிப்பு திட்டத்தில் அவர் ஒரு புகைப்படம் எடுத்துக்கிட்டு அவரும் அந்த திட்டத்தில் பதிவு பண்ணார். இவர் பனைத்துறையில் பணியாற்றுறதாக சொன்னார். அதனால் அவருக்கும் பனை விதை சேகரித்து நடக்கூடிய ஒரு வாய்ப்பை எங்களுடைய Kaadu Perukki பனை சேனல் மூலமாக அவருக்கும் அவர் எங்களுக்கு செய்த உதவியும் நன்றியை சொல்லிக்கொள்ள இந்த நேரத்தில் கடமைப்பட்டிருக்கோம். எதிர்பாராத வந்தவர் இது எங்கள் ந எங்கள் பையன் அருண் அவர்களும் கார்த்தி அவர்களும் நல்லா கடுமையாக மழை அப்போ இல்லை, சரியான மழை, ரொம்ப கஷ்டப்பட்டு பறித்தாங்க. அது மழை பெஞ்சால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. மழை அதுக்கப்புறம் தொடர்ந்து மழை பெஞ்சுது. நாங்கள் நட்டாப்புறம் பிடிச்சி தொடர்ந்து மழை, நல்ல மழை பெஞ்சிருக்குது. அடுத்த ஆண்டு இந்த பனை விதைகளை கட்டாயம் எவ்வளோ வளர்ந்துருக்குது அப்படின்னு உங்களுக்கு காட்சிக்கு அவன் காமிக்க இருக்கிறோம். இந்த ஏரியில் தண்ணி வரும், ஆனால் இன்னும் வரல. வருது வந்துருன்னு நினைக்கிறேன். மழை பெஞ்சிட்டு வந்துருச்சா அதையும் உங்களுக்கு கடந்த ஆண்டில் இந்த ஆண்டில் தண்ணி வந்தால் காமிக்கிறேன். நல்லா மழை பெஞ்சிருக்கு, ஆனால் குளம் நிறையிற அளவுக்கு இன்னும் தண்ணி குளத்துக்கு இன்னும் தண்ணி வரல, வந்துன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நிகழ்வை உங்களுக்காக பதிவு பண்ணியிருக்கோம். இந்த நண்பர் கார்த்தி அவர்களும் இந்த இந்த பனை விதை சேகரிப்பில் மிகவும் எங்களுக்கு ஒத்துழைப்பு நல்கி அவர் முயன்ற அளவுக்கு தன்னால் பனை விதையை சேகரிச்சுட்டு வந்தார். அவர் சேகரிக்கப்பட்ட பனை விதைகள் தரமில்லாத போயிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, எங்கள் பனை விதையை வச்சு சிறப்பான முறையில் நட்டோம்.